வாங்க சார், என்ன வேணும்?
கிலோ எவ்வளோமா?
எடுத்துக்கோங்க சார். எத்தனை கிலோ வேணும்?
மொத்தமா வேணும், மொத்தமா வேணும்.
கொஞ்சம் வித்து கொஞ்சம் விக்கலனா அத வியாபாரம்னு சொல்ல மாட்டாங்க.
புதுசு தானடா, கத்துக்குவா.
அவ கத்துக்கலைனா நம்ம கத்து கொடுக்கலாம்டா.
ஃபீஸ் கூட தேவையில்ல.
ஃபீஸ் நாங்களே கொடுக்குறோம்.
உன் ப்ராப்ளம் தான் என்ன? ஏய், உன் ப்ராப்ளம் தான் என்னடி? இது வரைக்கும் அறுபது பேர் கூட சுத்தி இருக்க. ஒவ்வொருத்திக்கும் ஒரு நாள் தான். ஆனா உனக்கு மட்டும் தான் ஆறு மாசம். ஆறு மாசமா உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. ஏய், என்கிட்ட என்னடி குறை? இங்க பார், பணம் வச்சிருக்க, ஆறு அடி ஹைட்டு. இன்னும் என்னடி வேணும் உனக்கு? இந்த இந்த பணம் எல்லாம் உனக்கு தான். இந்த இந்த பிளாங்க் செக்ல என்ன வேணா எழுதிக்கோ. உனக்கு இன்னும் பத்து நிமிஷம் டைம் தரேன். பத்தே நிமிஷம். நீ மட்டும் ஒத்துக்கலனா தூக்கிட்டு போயிடுவேன்.
ஏய், யாரு என் பசங்களை அடிக்கிறது?
ஏய், ஏசிபி ராஜேந்திரன்.
அதுக்கு
ஏய், ஓவரா பேசினா வயசானவனு கூட பார்க்க மாட்டேன், ஜட்டியோட உட்கார வச்சிருவேன்.
ரம்யா
சார், நீ வாமா, நீ வா. மத்தத சார் பாத்து பாரு.
இவனுக்கு சப்போர்ட்டா வந்தது எவன்டா?
நான் தான்.
இந்த பணம் உன் பையன் கொடுத்தது. கிளம்புடா. நீ வாமா.
சார் சார் சார், தப்பு பண்ணிட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க sir. Sir sir please sir, please sir, வேணாம் சார். சார் சார்
சார் வலிக்குது சார். சார் விட்டுருங்க சார். சார் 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 காலை பிடிச்சி கேட்கிறேன் சார், விட்டுருங்க சார்.
பவன்குமார் அலியாஸ் லாரா, நீ தானே? போய் அப்படி உக்காரு.
வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி, வாங்க. தம்பி, இது நார்மலா நடக்கிறது தான். புதுசா போஸ்டிங் ஆகி வந்தவங்க எல்லாம் இப்படிதான் கூப்பிடுவாங்க, வார்னிங் கொடுப்பாங்க, நம்ம கேட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சைரன் ரமேஷ், நீயா?
ம்.
அப்படி போ.
வணக்கம் சைரன்.
ம்.
சைரன்னு இவன் சிட்டில பெரிய ரவுடி பைய. இந்த சிட்டிக்குள்ள எங்க எது நடந்தாலும் சரி, பஞ்சாயத்து பண்றதுக்கு இவங்கிட்ட தான் வந்தாகணும். இவன் பார்த்து செட்டில் பண்ணி விடுவான்.
அல்லா இயேசு ஓம் நம சிவாய. வீரபாண்டியன் எழுதிக்கோங்க. ஆ எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் இங்க வருவீங்கன்னு. வணக்கம் சார். சார், நீங்க இந்த மீட்டிங் எல்லாம் வைக்கணும்னு அவசியமே இல்லை சார். ஏசிபியோட சின்சியாரிட்டி பத்தி இங்க எல்லாருக்குமே தெரியும். ஏசிபி சார் இங்கேயே இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க சார் ஸ்வீட்டு.
என்னய்யா, எந்த ரவுடியா இருந்தாலும் சின்சியர் ஆபீசர் டிரான்ஸ்பர்ல போகணும்னு வேண்டிக்குவாங்க. நீ என்ன இங்கேயே இருக்கணும்னு வேண்டிக்கிற?
சார், நானும் அப்படிதான் சார் நினைச்சேன். போலீஸ் நம்ம ஆளுங்கன்னா கேஸ் போட மாட்டாங்க. ஆனா ரிவெஞ்சு இப்படிதான் வரும். நேரம் நல்லா இருந்தா பொழைப்போம், இல்லைன்னா போயிடுவோம். அதனாலதான் ஏசிபி சார் இங்கே இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
மணிகண்டன், நீங்க தானே? உள்ள போங்க.
வணக்கண்ணா. உங்களை கூட கூப்பிட்டுருக்காங்களா?
ம், உட்கார்.
வணக்கம் அண்ணா. பேரு மணி, பழைய ரவுடி பைய. அந்த காலத்துல ரொம்ப கோவக்காரன், இப்ப சாதுவா மாறி போயிட்டான்.
சார் வணக்கம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
சார், ராஜ் மட்டும் வரல சார்.
ராஜா எம்பியா?
ஏதோ எம்பி கிட்ட பேசிட்டேன்னு சொல்றாங்க.
எம்பி யாரு? ஒரு மணி நேரத்துல இங்க இருக்கணும் கிளம்புங்க.
சார்.
சார், என்ன இவ்வளோ பேரா? இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம்?
<laughs> என்ன பண்றது சார், மனுஷன் மனுஷனா வாழணும்னு தான் பகவத்கீதை, பைபிள், குரான்னு எழுதுனாங்க. அது மட்டும் போதாதுன்னு அதுல கொஞ்சம் மசாலாவை தூவி சட்டம் கூட கொண்டு வந்தோம். அதுவும் இவங்களுக்கு பத்தலைன்னா இவங்க வேற எதையோ எதிர்பார்க்கறாங்க.
அனுப்பி விடுங்க சார்.
மணிகண்டன் அலியாஸ் மணி.
தோராயமா பத்து வருஷம், ஒன்பது மர்டர் கேஸு, ஆறு அட்டம்ப்ட் மர்டர் கேஸு, பதினஞ்சு செட்டில்மெண்ட் கேஸு, எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை?
இது வரைக்கும் நான் எப்படி வாழ்ந்தேன்னு எனக்கு தோணுது சார். அப்போ ஏதோ ஆத்திரத்துல ஏதோ சாதிக்கணும்னு கத்தியத்தை சுத்திட்டு இருந்தேன். திரும்பி பார்த்ததுல உடம்புல அருவாக்கீரல் தவிர, சமுதாயத்துல பழிய தவிர வேற எதுவும் மிச்சம் இல்லை.
சரி, திடீர்னு எப்படி மாறுறீங்க?
அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பத்தாவது படிக்கிற என் பொண்ணை எக்ஸாம் எழுதுறதுக்காக கூட்டிட்டு போகும்போது அட்டாக் பண்ணிட்டாங்க சார்.
என் பொண்ணை விட்டுருங்கடா, என் பொண்ணை விட்டுருங்க. டேய் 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 விடுங்கடா டேய்.
பயமாயிடுச்சு சார். ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்தோம். அவங்க ஏன்பா அப்படி பண்ணாங்கன்னு என் பொண்ணு என்கிட்ட கேட்டா. ஆனா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை சார்.
மொத்தம் இருபத்தொன்பது கேஸ். அதுல இருபத்தஞ்சு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு மர்டர் கேஸ், ரெண்டு அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் மட்டும் இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. அத்தனை கேஸையும் எப்படி சால்வ் பண்ணீங்க?
எம்எல்ஏ சார் தான் எல்லாத்தையும் கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டாரு. சில பேருக்கு நஷ்ட பரிகாரமா பணத்தை கொடுத்தேன். வேற எதுவும் பண்ண முடியாத. சில பேர் காலில் விழ சொன்னாங்க. நான் காலையும் விழுந்தேன்.
ஏய் மணிகண்ட காலை பிடிச்சிட்டா, மணிகண்ட காலை பிடிச்சி கெஞ்சுறா. பொழைச்சு போடா நாய, போடா நாய, போடா நாய, போடா நாய.
இன்னும் சில பேர் ஏன் என் உயிரையே கேட்டாங்க.
விட்டுருவோமா? காலை பிடிச்சா விட்டுருவோமா? முடியாது. அவன் உயிர் எனக்கு வேணும், உயிர் எனக்கு வேணும், உயிர் எனக்கு வேணும்.
என் உயிருக்காக அவங்க அவங்க மன்னிப்பு பிச்சைக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார்.
மக்களை எவ்வளவு பயமுறுத்திருக்கீங்க. இப்ப மட்டும் எப்படி அவங்க உங்களை நம்புவாங்க?
ஒரு மனுஷனை ஒரு மனுஷனை நம்பாத இந்த காலத்துல என்ன மாதிரி ஒரு ரவுடிய யார் நம்புவாங்க? எதுக்கு நம்புவாங்க?
ஏனிஹவ், உங்க முயற்சி நல்லா இருக்கு. ஆனா உங்க பேர் மட்டும் திரும்ப என் காதுக்கு வராம பாத்துக்குங்க. நீங்க கிளம்பலாம்.
நல்லது.
உன் பார்வை என்னடா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்தா ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு படி.
ஆறு மர்டர், எட்டு கிட்னாப், நாலு அட்டம்ப்ட் மர்டர். கடந்த நாலு வருஷமா தோராயமா இருபது செட்டில்மெண்ட் கேஸ்.
ட்ராக் ரெக்கார்டை நல்லா தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. எத்தனை கோடி சம்பாரிச்சு வச்சிருக்க?
நல்லா தான் சம்பாதிச்சான். வெளியே போனா எவன் கொண்டுருவானு பயந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிற பயத்தை சம்பாதிச்சான்.
நான் சந்தோஷமா வாழ கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. உன்ன மாதிரி ஆளுங்களை கொல்றதுக்கு கன்னையும் கொடுத்துருக்கு. உனக்கு எது வேணுமோ, நான் எதை பயன்படுத்தணுமோ அதை நீ தான் டிசைட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு அர்த்தம் புரியுதா? போ.
சொன்னது புரிஞ்சது இல்ல?
Pawankumar alias Lara.
Lara inter state second. புதுசா செட்டில்மெண்ட்டுக்கு பழகுற, அப்படிதானே? செட்டில்மெண்ட்னா ஒருத்தனை பிரச்சனையிலேருந்து காப்பாத்தி அவனுக்கு நல்ல வழியை காட்டணும். பட் நீ என்னடா எவனோ ஒருத்தனுக்கு வாழ்க்கையை கொடுத்து நீ சாகுற வழியில போற. அப்போ உன் செட்டில்மெண்ட்டை யாரா பாப்பா? ஆ
சார், ராஜு சார்.
எம்பி யாரா? ம் எம்பி யாரா?
சார் அது இல்ல சார்.
எம்பியை பத்தி கேட்டா எம்பி பத்தி மட்டும் சொல்லு.
இவனை கடைசியா கூட்டிட்டு வா.
சார் வாடா.
இப்போ நான் உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது. உனக்கு புரியும் போது நீ என்ன கண்டிஷன்ல இருப்பன்னு எனக்கு தெரியும். தெரியாம செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை. அதை தெரிஞ்சே பழகிக்கிறது தான் ரொம்ப பெரிய தப்பு.
உனக்கு நாலு மாசம் டைம் தரேன். இதையே நீ ரிப்பீட் பண்ணினா
நாலு நிமிஷம் கூட உனக்கு டைம் தர மாட்டேன். புரியும் நினைக்கிறேன். போடா.
M Leela Prabhakar alias M L
sir.
என்ன எம்எல்பி சார், ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல இருக்கு. ம், கல்யாணத்தை நடத்தி வைக்கிறீங்களா? ஒன்னா வரதா இருக்கீங்களா? செட்டில்மெண்ட் வேற பண்றீங்களாமே?
எம்எல்ஏ ஆவானோ என்னமோ.
பாரத் மாதா கி ஜெய். தமிழ்நாடு வளர்க, தமிழ் வாழ்க.
பிரபாகரன் போயிருக்காரு, இரு அவரு வரட்டும். எனக்கு தெரிஞ்ச அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஒன்னு, ரெண்டு, மூணு.
வேகமா.
ஐயோ
அண்ணா, எங்க எம்எல்பி அண்ணனும் வரலையா அண்ணா?
டேய் வருவார்ரா.
முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு.
ரெஸ்ட் வேணுமா?
ஆமா sir, thank you sir.
Okay.
அண்ணா, எங்க அண்ணன் இன்னும் வரலையே அண்ணா.
எப்பா சாமி வருவார்ரா. உங்க அண்ணனை ஒண்ணும் உள்ள அடிக்கலாம் இல்ல.
ஸ்டார்ட்.
ஒன்னு
ஒன்னா ஏங்க முப்பத்தி ஏழு ஆகல?
நடுவுல நிறுத்தினா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னல.
ஐயா, உங்களுக்கும் உங்க தோல் பெல்ட்டுக்கும் ஒரு கும்பிடுங்க ஐயா. இப்ப இருந்து நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் செய்யறேன் ஐயா.
இவ்வளவு நேரம் ஆச்சு.
இங்க பாரு, இன்னிலிருந்து நம்ம எப்பெல்லாம் மீட் பண்றோமோ மீட்டிங் இப்படிதான் இருக்கும். நீயே முடிவு பண்ணிக்கோ. நீ என்ன மீட் பண்ண போறியா இல்ல வெளியே போய் லாராவை மீட் பண்ண போறியான்னு நீயே டிசைட் பண்ணிக்கோ.
அண்ணா என்ன சொன்னாங்க?
தம்பி, நான் சொல்ற வரைக்கும் நீங்க யாரும் என் டச்சில் வராதீங்க. ஃபோன் பண்ண வேண்டாம், மெசேஜ் அனுப்ப வேண்டாம், வாட்ஸ்அப் கூட வர வேண்டாம், சும்மா பார்த்துட்டு போக கூட வர வேண்டாம். Love you Raja.